களைகட்டத் தொடங்கியது வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடம். ஸ்ரீ முரளிதர சுவாமிகளின் ஐம்பத்தி எட்டாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பதினாறு தெய்வங்களுக்கு ஒரே மேடையில் திருக்கல்யாண வைபவம். கைலை ஞானகுரு டாக்டர் ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் தாமிரா டிவிக்கு பிரத்யேக பேட்டி.
மார்ச் பதினாறு பதினேழு ஆகிய தேதிகளில் வேலூர் வாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் பதினாறு தெய்வங்களுக்கும் ஒரே மேடையில் திருக்கல்யாணம் அறுநூறுக்கும் மேற்பட்ட நாதஸ்வரம் தவிலுடன் நடைபெறுகிறது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார் டாக்டர் முரளிதர சுவாமிகள். Contact nine double four triple three zero two zero three.
Tamil கூறும் நல்லுலகில் வாழும் ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இங்கு இருப்பது வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டை தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில். உலகமே மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மிக பிரம்மாண்டமான ஒரு வைபவம் இன்று முதல் தொடங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்டமான வைபவம் பதிமூன்றாம் தேதி தொடங்கி பதினேழு வரை நடைபெறுகிறது. அது பற்றி நம்மிடம் விவரமாக கூறுவதற்காகவும் அதன் தாத்பரியம் பற்றி விளக்குவதற்காகவும் ஆரோக்கிய பீடாதிபதி, வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டை தன்வந்திரி ஆரோக்கிய பீடாதிபதி கைலை ஞானகுரு யக்ஞஸ்ரீ முரளிதர சுவாமிகள் நம்மோடு இப்பொழுது இருக்கிறார். அவரிடம் கலந்துரையாடவும். வணக்கம் சுவாமிகள். இந்த தாங்கள் நடத்தக்கூடிய இந்த பிரம்மாண்டமான வைபவம், அதாவது உங்களுடைய ஐம்பத்தி எட்டாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சோடச திருக்கல்யாணம் எனப்படும் பதினாறு தெய்வங்களுக்கு ஒரே மேடையில் யாரும் இதுவரை உலகளவில் நடத்திடாத ஒரு பிரம்மாண்டமான வைபவத்தை இங்கு நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். இந்த வைபவத்தை பற்றி முதலில் மக்களுக்கு நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் தன்வந்திரி குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக மக்களுடைய நலன் வேண்டி ஒரே மேடையில் ஒரே நேரத்தில் பதினாறு விதமான தெய்வங்களுக்கு பதினாறு தெய்வ திருக்கல்யாணம் என்றக்கூடிய மகோத்சவம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய பூர்வாங்க பூஜையாக பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது நாளை புதன்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இதனுடைய முக்கிய நோக்கம் மழை வேண்டியும் உலக மக்களுடைய ஆரோக்கியம் வேண்டியும் விவசாய பெருமக்களுடைய நலன் வேண்டியும் இது இந்த யாகத்தமும் பூஜைகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் எல்லாரும் கலந்துட்டு அவாவா குடும்பத்தில் சௌகரியமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக உயரிய நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சுவாமி, இந்த நிகழ்ச்சியில் வந்து என்னென்ன பூஜைகள் நடைபெற இருக்கிறது? அதாவது தெய்வங்கள் பதினாறு தெய்வங்கள்னு சொன்னீங்க, என்னென்ன தெய்வங்கள், இந்த கலச பூஜைகள் எத்தனை நடக்க போகுது, இதில் முக்கிய பிரமுகர்கள் இந்திய லெவலில் நிறைய பேருக்கு அழைப்பு விடு விடுத்திருப்பதாகவும், மேற்கொண்டு ஆன்றோர்கள், பெரியோர்கள், பல சாது ஜனங்களுக்கும் நீங்கள் அழைப்பு கொடுத்துருக்கீங்க. இதில் யார் யார் கலந்து கொள்வா, என்ன மாதிரி கலச பூஜை நடக்க போகுது, பதினாறு தெய்வங்கள் என்னென்ன, அதுக்கு செய்யறதுனால மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லணும் சுவாமி.
திருக்கல்யாணம் அப்படின்னு நாம் எடுத்துனாலே நமக்கு ஞாபகம் வர்றது மதுரை மீனாட்சியுடைய திருக்கல்யாணத்தை நம்ம சொல்லலாம், திருச்செந்தூர் முருகனுடைய திருக்கல்யாணத்தை சொல்லலாம், பிள்ளையார்பட்டி சொல்லக்கூடிய விநாயகருடைய திருக்கல்யாணங்கள் அப்படின்னு நாம் சொல்லியிருக்கோம். சிவபெருமான், பார்வதி பரமேஸ்வரன், மகாவிஷ்ணு அப்படின்ற திருக்கல்யாணம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே எல்லாமே சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், கௌமாரம், காணாபத்தின்னு சொல்லக்கூடிய சன்மதத்துக்கும் வேண்டிய தெய்வங்களை இங்கே ஸ்தாபிதம் பண்ணியிருக்கிறதுனால தன்வந்திரி பீடத்தில் அத்துணை தெய்வங்களுக்கும் ஒரு சேர சன்மத ஸ்தாபனமாகிய பீடத்தில் பதினாறு தெய்வங்களை பிரித்து பதினாறு தெய்வங்களுக்குரிய தெய்வம் இந்த நடக்க நடக்க இந்த வைபவம் நடத்திட்டு இருக்கோம். இதில் முதல்ல நம்ம தன்வந்திரி பகவான். இன்றைக்கி எண்பது வயசானவா தொண்ணூறு வயசானவாலாம் கூட நான் இது வரைக்கும் தன்வந்திரி கல்யாணம்னு கேள்விப்பட்டதே இல்லை, நான் பார்த்ததில்லை, ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவாளும் இருக்கா. பிரத்யங்கரா தேவிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவத்தையும் கேட்டுருக்கா. தத்தாத்திரருடைய திருக்கல்யாணம், இப்படி எல்லாருமே அவாவா பங்குல நான் ஒரு கல்யாணம் பார்த்துருக்கேன், ஆனால் மொத்தம் ஒரே நேரத்தில் எங்கேயும் பார்க்கல, இது ரொம்ப சிறப்பாக இருக்குது, நான் வந்து பார்க்கணும், குழந்தைங்களோடு வந்து பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் அவளுடைய ஆதங்கத்தை தெரியுது. எல்லாரும் கலந்துக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதனுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, இந்த சன்மதத்தில் நாம் ஒரு பதினாறு தெய்வங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். பார்வதி பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணம், பிரம்மா சரஸ்வதியுடைய திருக்கல்யாணம், தன்வந்திரி ஆரோக்கியலட்சுமியுடைய திருக்கல்யாணம், லக்ஷ்மி அயகிரவர் செஞ்சலட்சுமி தாயார் லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்ற சன்னதிகளை தெய்வங்களுக்கு, சுதர்சன பெருமாளுக்கு, சத்யநாராயண பெருமாளுக்கு, இப்படி எல்லாருக்கும் இந்த பதினாறு விதமான தெய்வங்களுக்கு மட்டுமின்றி ஒவ்வொரு செடி கொடிகளும் ஆரோக்கியமாக இருக்கணும், இயற்கை வளமாக இருக்கணும் அப்படின்ற முறையில் நெல்லி செடிக்கும் துளசி செடிக்கும் கல்யாணம். அதே மாதிரி பஞ்சபூத சக்திகளுடைய அனுகிரகம் கிடைச்சி எல்லாருக்கும் எல்லாம் நடக்கணும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடைகள், உத்தியோக தடைகள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வேணும் அப்படின்ற முறையில் அரச மரத்துக்கும் வேப்ப மரத்திற்கும் திருக்கல்யாணம். அதே போன்று கோமாதாக்கும் நந்தினிக்கும் கல்யாணம். பிராணிகள்லாம் வளமாக இருக்கணும், அவளுக்கு தீவனம் கிடைக்கணும், அவளுடைய ஜீவாதாரம் நல்லா இருக்கணும், அதை பராமரிக்கிறவாளுக்கு வேண்டிய எல்லா விதமான சௌகரியங்களும் அத்தியாவசிய பொருட்களும் கிடைக்கணும் அப்படின்ற முறையில் இந்த கோலட்சுமியுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைச்சி அவள் குடும்பத்தில் எல்லாம் சுபிட்சங்கள் ஏற்படணும் அப்படின்றதுக்காக கோமாதாவிற்கு கல்யாணம். இதுக்கு மேலே வேத பிராமணர்கள் அந்த காயத்ரி தேவியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்று அதன் மூலயமா அந்த விசேஷமான பிராமண குலம் அந்தணர் குலம் தழைக்கணும், அது மூலயமா நாடு சேமமாக இருக்கணும் அப்படின்ற முறையில் இந்த சமஷ்டி உபநயம் சொல்லக்கூடிய பூணல் கல்யாணத்தையும் நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாத எல்லாத்துக்கும் பெரியவர் சொல்லக்கூடிய ஏழுமலையான்னு சொல்கிறோம் நாம. அந்த ஸ்ரீதேவி பூதேவியுடைய ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் வச்சுருக்கோம். அங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாறு கல்யாணம்னு சொல்கிறோமே தவிர இதர கல்யாணமான நான்கு ஐந்து கல்யாணம் இருபத்தி ரெண்டு கல்யாணங்கள் இங்கே நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் அதில் கலந்துக்கணும். அதனுடைய உயரிய நோக்கம் இது என்னென்ன, சுபிட்சம் தான் முக்கியம். நாடு சேமமாக இருக்கணும், நகர சேமமாக இருக்கணும், இங்கே சுற்று வட்டாரம் உள்ள மக்கள் சேமமாக இருக்கணும், மழை இருக்கணும். அதுதான் எங்களுடைய முழு முழு முழுசாக எங்களுடைய நோக்கமே. எங்களுடைய தாரக மந்திரம் நோயற்று வாழட்டும் உலகு. அதுக்குரியதான் இந்த திருவிழா வைபவங்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை கண்டு கழிக்கும் போது அவளுக்கு நமக்கும் ஒரு நம்பிக்கை கிடைக்கும், நமக்கும் கல்யாணம் ஆகும், நமக்கும் குழந்தை பிறக்கும், நம்ம குடும்பமும் சரியாக இருக்கும், நம்ம வீட்டுக்காரரும் நல்லா இருப்பார் அப்படின்ற எண்ணங்கள் அவளுக்கு வளர்ந்து நம்பிக்கை ஊட்டணும். அப்படின்றதுல நம்ம குழந்தைங்கள்லாம் கல்யாணம் பண்ணுறோம், நம்ம சொந்தக்காரத்தில் பண்ணுறோம், நண்பர்கள் பண்ணுறோம். அதுவே இன்றைக்கி எல்லோரும் கிராண்டாக பண்ணுறா. ஆனால் பதினாறு தெய்வங்களுக்கும் பண்ணுறோம் அப்படின்றதுனால இது ஒரு வித்தியாசமான பார்வையில் எல்லாருக்கும் ஜனங்களுக்கு பயன்படுறாமல் இருக்கணுன்றதுனால தான் கிராம கலைஞர்களை ஊக்குவிக்கணுன்ற ஒரு உயரிய நோக்கத்தில் எல்லாரும் வித்வான்கள் அப்படின்னு சொல்லின்னு இருக்கோம். ஆனால் இவாளெல்லாம் என்றைக்கு நாம் வித்வானாக அப்படின்ற அப்படின்ற ஒரு எண்ணம் அவளுக்குள்ளே இருக்குது. அதுக்கு நாம் ஒரு விதை போடணுன்ற உயரிய நோக்கத்தில் அந்த பிள்ளைகளை முதல் கொண்டு வரணும் நோக்கத்தில் ஆயிரம் தவில் நாதஸ்வர வித்வான்கள் பங்கேற்கும். வித்வான்கள் தான், ஏன்னா வருங்கால வித்வான்கள் அவ ஆர்டிஸ்ட்டு கலைஞர்கள் சொல்கிறதோட அவளையும் நம்ம வித்வான் ஆக்கணும் அப்படின்ற முறையில் நாதஸ்வர கலைஞர்கள் பங்கு நாத சங்கம நிகழ்ச்சியும் இதோடு வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி எல்லாம் இருந்தும் அவளால் நோய் இல்லாமல் வாழ முடியல. கூடவே நமக்கு பிறக்கிற குழந்தைக்கு நோய் கூடவே வந்துடுது. அதனால் நோய் இல்லாத உலகத்தை நாம் வாழணும், அதை கொண்டு வரணும் அப்படின்றதுனால ஆயிரம் கலசங்களை கொண்டு தன்வந்திரி பகவானுக்கு சகசர கலச திருமஞ்சனமும் மகா தன்வந்திரி ஹோமமும் பண்ண போகிறோம். இந்த வைபவம்லாம் இந்த பிரம்மாண்டமான வைபவம் தான் மகோத்சவம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்ற முறையில் வச்சுருக்கோம். அடியனுடைய ஐம்பத்தெட்டாவது ஜெயந்தியை முன்னிட்டு இதெல்லாம் நடக்கிறது சொல்லும்போது நீங்கள் எல்லாரும் கண்டு மகிழணும், அது மூலமாக ஆனந்தம் அடையணும், பலன் கிடைக்கணும் உங்கள் எல்லாருக்குன்றது தான் என்னுடைய நோக்கம். அதனால் இந்த ஆலயம் கட்டுறதுக்கு முழு ஆசீர்வாதத்தோடு என்னுடைய பெற்றோர்களுக்கு நன்றி சொல்கிறேன் உங்கள் சார்பாக. அவளுடைய ஆசீர்வாதம் தான் எனக்கு இந்த அளவுக்கு இந்த பீடத்தை அமைக்க வந்திருக்கு. தன்வந்திரி பீடத்தில் எழுபத்தைந்து திருச்சன்னதிகள் இருக்குது. நானூற்றி அறுபத்தெட்டு சித்தர்கள் சிவலிங்க ரூபமாக இருக்கா. நிறைய சற்காரியங்கள் பண்ணின்னு இருக்கோம். யாகங்கள் யாகங்கள் பண்ணுறோம். இந்த யாகம் கூட ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் அப்படின்ற முறையில் அந்த பதினாறாம் தேதி அதிக அளவில் தவில் நாதஸ்வரம் சொல்லக்கூடிய ஒரு வைபத்து பண்ணுறதுனால அந்த சான்றிதழும் கொடுக்குறாங்க அன்றைக்கி. அப்படின்னு போகும்போது இதெல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அத்தனை புகழும் பெற்றோர்களுக்கே அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சுவாமி, இப்போ வந்து இந்த பிரம்மாண்டமான விழாவிற்காக பல லட்சக்கணக்கான மக்கள் வரப்போகிறாங்க. இப்போ அப்படி கூட வரக்கூடிய அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் தேவை. முதல்ல பஸ் வசதி எப்படி இருக்குது, இங்கே வர்றவங்க எப்படி வரணும், எங்கே வந்து எந்த ப ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினா இந்த நம்மளுடைய ஆரோக்கிய பீடத்திற்கு எப்படி வர முடியும், பஸ்ஸில் இறங்கினா எப்படி வரலாம், ஆட்டோ வசதி எப்படி செய்யப்பட்டிருக்கு, அதை தவிர அதற்கு மேலாக இங்கு வரக்கூடிய நம்ம நமது தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் அவர்களுக்கு தங்கும் வசதி, உணவு வசதி, இதை பற்றிலாம் கொஞ்சம் சொன்னால் இன்னும் மக்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
நல்ல ஒரு விதமான கேள்வி தான். எனக்கு தினசரி தொலைபேசி வாயிலாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் கேட்டுருக்கா. நான் எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்கேன். இங்கே இந்த பூஜைக்காக இரண்டு வித கல்யாண மண்டபங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. அது தவிர நம்ம ஆரோக்கிய பீடத்திலே நிறைய இடம் நமக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. அதனால் தங்கும் வசதி பற்றி நமக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அதேமாதிரி போதிய ஆகார வசதிகள், அன்னதானம் பெரிய அளவில் பண்ணாட்டாலும் சிறிய அளவில் பிரசாதங்கள் கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. அடிப்படை வசதிகள் என்னென்ன வேணுமோ அவளுக்கு எல்லா விதமான அசைப்பு. நம்ம ஏற்கனவே தன்வந்திரி பீடம்னு சொன்னாலே அவளுக்கு எல்லாம் தெரியும். பதினைந்து ஆண்டுகளாக இந்த நடக்கிறது. அதனால் அந்த வசதிக்கும் சாப்பாட்டுக்கும் குறையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்ம காதில் கேட்டுருக்கோம். இன்னும் மேலும் சிறப்பான அன்னதானங்கள் அளிக்கணும்னு தான் எங்களுடைய நோக்கம். அதுவும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிரபல சமையல் கலைஞர்கள்லாம் வந்து கலந்துட்டு இதை நமக்காக ஒத்துழைப்பு கொடுத்துட்டுருக்கா. அதே மாதிரி இந்த விசேஷமான பூஜைக்கு பஸ் வசதின்னு சொல்லக்கூடிய வசதி பஸ் நிலையத்திலிருந்து, அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கும் கோயிலேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு போக்குவரத்து வசதிகள் நிறைய பண்ணியிருக்கோம். பஸ்ஸு, வேன் போன்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளோம். அது இல்லாத ஊர் பிரமுகர்கள் சிறப்பு ஆட்டோக்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அரசுகளும் பேருந்துகள் வசதிகளும் ரெக்வஸ்ட் ஸ்டாப் என்ற முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதனால் பஸ் வசதியும் அவளுக்கு இருக்குது, தாராளமாக வரலாம். அவளுக்கு தங்க வசதி, அடிப்படை வசதிகள் போன்ற எல்லா வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்ல அவள் பயமின்றி வந்து தரிசனம் பண்ணுற போதிய பாதுகாப்பும் காவல்துறையால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது சொல்லிக்கொள் என்று சொல்லிக்கொள்கின்றேன்.
சுவாமி, அப்புறம் இந்த பெரும் திருவிழாவில் முக்கிய பிரமுகர்கள், அப்புறம் ஆன்மீக பெருமக்கள், ஆன்றோர்கள் நிறைய பேர் சொன்னீங்க. இதில் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்கிறது நீங்களே சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்ல விஷயம். நாங்கள் இந்த இன்விடேஷன் அழைப்பதை அடிக்கும்போது நிறைய பேர் வருவான்ற முறையில் தான் ஏற்பாடு பண்ணோம். நிறைய பேர் இன்வைட் பண்ணோம். ஆனால் இப்போ ரெண்டு விதமான காரியங்கள் இருக்குது. ஒன்று எலெக்ஷன், இன்னொன்று எக்ஸாம் அப்படின்ற முறையில் ரெண்டு காரணமும் இருக்குது. இந்த எலெக்ஷன் வந்திருக்கிறதுனால அவ அவளுக்கு வேண்டிய வேலைகள் அதிகமாக இருக்குது. அதனால் அதனுடைய காரணமாகவும், எக்ஸாமினேஷன் தேர்வு வந்திருக்கிறதுனால அவள் பிள்ளைகள் படிக்கணும், குழந்தைகளுடைய கல்வி முக்கியன்ற நோக்கத்திலையும் அதுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் வருவாளா அப்படின்றது இல்லை. அதே சமயத்தில் சனி ஞாயிறுன்ற நோக்கத்தில் எல்லாரும் கலந்துக்கணும்னு ஆர்வமாக இருக்கா. இதில் வந்து குறிப்பான்னா நூற்றுக்கும் மேற்பட்ட மடாதிபதிகள், ஆதீனங்கள், கர்த்தாக்கள் எல்லாமே வரப்போகிறா. அது இல்லாத சாதுக்கள், சன்னியாசிகள்லாம் கலந்துக்க போகிறா. நம்ம தங்க கோயில் சொல்லக்கூடிய வேலூர் சேபுரம் சிருஷ்டித்த தங்க கோயில் சக்தி அம்மா அவர்கள் பதினேழாம் தேதி வரைக்கும் போகிறார்கள். கலவை ரத்னகிரி சுவாமிகள், கலவை சுவாமிகள், காமாட்சிபுரி சுவாமிகள், காமாட்சி சுவாமிகள் போன்ற பல்வேறு தருமபுரம் ஆதீனத்தினுடைய சுவாமிகள் எல்லாருமே வந்து பங்கேற்று சிறப்பித்துள்ளார்கள். அதனால் நிறைய ஆதீன கர்த்தாக்கள், மடாதிபதிகள்லாம் வரதுனால வரவாளுக்கு அவளுடைய ஆசீர்வாதம் பெறது ரொம்ப முக்கியம். அதனால் நிறைய பேர் வந்து நம்ம தேடி வரக்கூடிய அந்த மடாதிபதிகள்கிட்டையும் ஆதீனங்கள்கிட்டையும் ஆசைகள் பெறணும் அப்படின்ற எங்களோட இது தவிர நிறைய தொழிலதிபர்கள், வியாபாரி பெருமக்கள், விவசாய பெருமக்கள், சுற்றுப்புற கிராம மக்கள் நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்கா. அவளும் அது சார்ந்த நகர சார்ந்த மக்களும் இங்கே நிறைய பேர் வந்து கலந்துக்க போகிறா. இந்த தாலுக்கா மக்கள் எல்லாருமே வேலூர் மாவட்டத்தில் முக்கால்வாசி பேர் இங்கே வரத்துக்கு வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வேண்டிய அவளும் ஆர்வமாக இருக்கிறதுனால போதிய ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டுள்ளது. எல்லாருமே கலந்துக்கூடிய, ஏன்னா இது இன்னார் அப்படின்னு சொல்கிறதோட யாருக்கெல்லாம் பிராப்தம் இருக்கோ அவள் கண்டிப்பாக வருவா அப்படின்றதான் என்னுடைய ஒரு முக்கிய நோக்கம். அதான் என்னுடைய பதிலும் கூட.
சுவாமி, இந்த மகோத்சவம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த நிகழ்ச்சியில் வந்து பதிமூன்றாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி வரை மிக பிரம்மாண்டமாக நடைபெறுது. இந்த மேடையே சுமார் முப்பதாயிரத்துக்கு அடிக்கும் மேலே அளவில் இந்த மேடை போடப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் முதலாவதாக பதிமூன்றாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நாளாக ஆரம்பிக்க போகும் வைபவம் என்ன, அது மக்களுக்கு தெரியும்னா எல்லா மக்களும் வரணும்னு நம்ம பிரியப்படுறோம். அதை பற்றி சொன்னால் அவங்களுக்கும் தெரியும்.
இந்த பதிமூணாம் தேதின்னு சொல்லக்கூடிய புதன்கிழமை, புதன் வந்து ரொம்ப விசேஷமான உன்னதமான ஒரு நாள். அதனால் காலையில் மகா கணபதி ஹோமத்தோட கோபூஜை சொல்லக்கூடிய கோபூஜை, கலச பூஜை, வேள்விகள் இதில் நடைபெற்று குழந்தைங்களுக்கு நடக்கக்கூடிய சமஷ்டி உபநயனம் காலையில் ஒரு ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளாக இந்த நிகழ்ச்சி பண்ணுறோம். அதுக்கு அடுத்ததாக நூற்றி எட்டு சுமங்கலி பெண்கள் அமர்ந்து அவளுக்கு பாத பூஜைகள் செய்து அவளுக்கு சௌபாக்கிய பொருட்கள் இனிப்பு வழங்கி அந்த பாத பூஜையை செய்துபட்டு அதனைத் தொடர்ந்து நம்ம நந்தி பகவானுக்கும் கோமாதாவிற்கும் திருக்கல்யாண வைபவத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏறக்குறைய எல்லாம் ஒரு மணி அளவில் இது முடிகிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பகவத் சங்கல்ப பிரகாரம் யார் யாருக்கு என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்கணுமோ அது நம்மளுடைய நித்திய பிரார்த்தனையே அதான். நிறைய மக்கள் கலந்துட்டு நிறைய பேர் பயன்படணும் அப்படின்ற முக்கியமாக அதில் ஒன்று சொல்லியிருக்கேன் முதல்ல உங்களுக்கு, அந்தணருடைய வாழ்வு சிறக்கணும், காயத்ரி தேவியுடைய பரிபூர்ண அருளை பெறணும், வேத மாதாவுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுனால தான் சமஷ்டி உபநயனம் சொல்லக்கூடிய உபநயத்தை பண்ணுறோம்.
அதுக்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால், கோமாதா நந்தினி, ஜீவகாருண்யம், ஜீவன் ராசிகள்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லோரும் நாம நன்னா இருந்தால் போகிறோம்னு நினைக்கிறதோட நம்ம வளர்க்கக்கூடிய பிராணிகள் நல்லா இருக்கணும். இருந்தால் தான் அவளுடைய ஆசீர்வாதம் அங்கே தேவை. அவளும் சந்தோஷமாக இருந்தால் தான் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாள். அது ஒரு விதத்தில் குலதெய்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். சில பேருக்கு பைரவர் குலதெய்வமாக இருக்கா, சில பேருக்கு லட்சுமி கோலட்சுமி குலதெய்வமாக இருக்கா. அதனால் கோமா முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாழ்கின்ற அந்த விசேஷமான கோலட்சுமியை நம்ம போற்றி வணங்கும் போது நமக்கு பதினாறு லட்சுமிகள் இல்லை, முப்பத்தி முக்கோடி தேவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறது. அதனால் அந்த கோ கல்யாணத்தை வச்சுருக்கோம். சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும், அவளுக்கு எல்லாருக்கும் வீட்டில் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், கணவன்மார்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் குடும்ப தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக நூற்றி எட்டு சுமங்கலி பூஜைன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அதுக்கு மேலே மக்கள் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கா. ஆனால் எல்லோரும் எவ்வளோ பேர் வந்தாலும் அவளுக்கு பகவானுடைய அருள் பிரசாதம் கிடைக்க வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ரொம்ப நன்றி சுவாமி. கொண்டு வந்து மனைப்புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்து இடை வைத்தருச்சனை செய்தபின் உண்டினாலு விதத்திலாறு சுவைத்திரத்தின ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டரச்சை நமுது செய்ய வலித்துள்ளார் என்ற பெரிய புராணத்தின் கூற்றுப்படி சாது ஜனங்களில் ஆரம்பித்து பொதுமக்களில் ஆரம்பித்து ஆன்மீக பெருமக்கள் லட்சக்கணக்கில் குவிய போகும் இந்த இடத்தில் நாமும் வந்து இந்த ஷோடச திருக்கல்யாணம் எனப்படும் பதினாறு தெய்வங்களின் கல்யாணத்தையும் அந்த கண்களுக்கும் காதுகளுக்கும் மனதிற்கும் இனிமை லயம் சேர்க்கக்கூடிய ஆயிரம் தவில் நாதஸ்வர நாதோபசானம், அந்த நாதஸ்வரத்தை நம்ம கேட்டு இன்பம் அடையணும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஆவலாக இருக்கிறது. அனைவரும் வருக என்றும் நாமும் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.